பலம் இல்லாம இருந்தா நீ இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி உன் அருவாள் மட்டும் பேசாத, எல்லார் அருவாளும் பேசு. இது மாதிரி ஒரு கேஸ்ட் இன்ஃபிளமேட்டரி, அது ஜாதியை தூண்டுற விதமாக பேசுறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஆனா என்ன செய்யறது, மருத்துவம் படிச்சுட்டு வந்து இதை தான் பேச வைக்கிறாங்க. நாங்க படி படிங்கிறோம், நீ வெட்டு வெட்டு கூத்துன்னு. நாங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி சண்டியர்னு படம் வந்தப்ப எதிர்த்தோம், அதுல அருவாள் கலாச்சாரம் வருது, கொம்பன்னு வந்தப்ப எதிர்த்தோம். அப்பெல்லாம் இவனுக்கு வந்து ஐயோ படத்தையில எதிர்த்து விளம்பரம் தேடுறாருன்னு. இன்னைக்கு தெரியுதா அவன் கையில அருவாள் வச்சு இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு இருக்கும்போது அதோட விளைவு தெரியுதா உனக்கு? உனக்கு 20 வருஷத்துக்கு அப்புறம் தான்டா எங்களுக்கு புரிஞ்சது புரியும். நாங்க அன்னைக்கு சொல்லும் போதெல்லாம் புரியல இல்ல. அது அந்த அருவாளை வைக்கிற, இது அருவாளை வந்து பெருமையை அவன் ஜாதிக்கான அடையாளமா மாத்துற, அதுல இருந்து ரத்தம் சொட்ட விடுற, இது யாரோட ரத்தம்னு கேட்டோம்ல. இப்ப தெரியுது அது யாரோட ரத்தம்னு. யாரோட ரத்தம்னு தெரிஞ்சுதானே நாங்க அதை எதிர்த்து தெரிவிக்கிறோம். அன்னைக்கு உங்களுக்கு இது புரியல இல்ல.